கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள குப்புசாமி நாயுடு நினைவு மருத்துவமனை வளாகத்தில் குப்புசாமி நாயுடு மருத்துவமனை சார்பாக இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் எனும் மாரத்தான் போட்டியில் மூன்றாம் பதிப்புக்கான டி ஷர்ட் மற்றும் மெடல்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை குப்புசாமி நாயுடு மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி ரகுபதி வேலுச்சாமி, இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் விஜயகுமார், குழந்தைகள் இருதய மருத்துவர் கல்யாண சுந்தரம், குழந்தைகள் இரத்தவியல் மருத்துவர் அஜிதா, குழந்தைகள் இருதய மருத்துவர் சஞ்சிதா ஹரிணி ஆகியோர் மாரத்தான் போட்டிக்கான டி ஷர்ட் மற்றும் மெடல்களை வெளியிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டாக்டர் அஜிதா, இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் வரும் 28ஆம் தேதி ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் எனும் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டிகளை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும், செப்டம்பர் மாதம் குழந்தைகள் புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. செப்டம்பர் 29ஆம் தேதி உலக இதய தினமாகவும் அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளில் குழந்தைகளுக்கு இதய குறைபாடுகளை முன்கூட்டியே அறிந்து உரிய நேரத்தில் சரியான சிகிச்சைகளை அளிப்பதன் மூலம் முற்றிலுமாக அவர்களை குணப்படுத்த முடியும் எனவும், புற்றுநோய் மற்றும் குழந்தைகளின் இதய குறைபாடுகள் குறித்து போதிய விழிப்புணர்வை பொதுமக்கள் பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது. கோவை மணி மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெறும் இந்த போட்டிகள் மூன்று வெவ்வேறு பிரிவுகளில் நடைபெற உள்ளது எனவும், 1 முதல் 3 கிலோமீட்டர் தூர ஓட்டம், 5 கிலோமீட்டர் தூர ஓட்டம், 10 கிலோமீட்டர் தூர ஓட்டம் என மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற உள்ளது. இதில் அனைவரும் கலந்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் டாக்டர் அஜிதா. நான் குழந்தைங்களுக்கான ரத்தம் மற்றும் புற்றுநோய் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து பாக்குறேன் இங்க. குழந்தைங்களுக்கான கேன்சர் அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். பெரியவங்க அளவுக்கு காமன் கிடையாது. இருந்தாலும் இந்தியால கிட்டத்தட்ட 70,000 குழந்தைங்க கேன்சரால பாதிக்கப்படுறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைங்களுக்கான கேன்சர் முன்னாடியே கண்டுபிடிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 85% மேல குழந்தைகளை பரிபூர்ணமா குணப்படுத்த முடியும். அவங்க நார்மலா எல்லா பசங்க மாதிரியும் ஸ்கூல் போக முடியும். ஸோ சார் சொன்ன மாதிரி இருதய பிரச்சனை மாதிரியே இந்த கேன்சர் பிரச்சனையிலயும் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொந்தரவு என்னன்னா, வரக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து தேவைப்படுற சிகிச்சைக்கான செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ இங்க தொண்டு நிறுவனங்கள் மூலமா வருஷ வருஷம் நாங்க கிட்டத்தட்ட 80-90% குழந்தைங்களுக்கு வந்து நாங்க உதவி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கான கேன்சரை குணப்படுத்த முடியும். பிளஸ் இந்த சப்போர்ட் மூலமா ஃபினான்ஷியலாவும் நம்ம பேரண்ட்ஸ்க்கு உதவி பண்ண முடியும். ஸோ விழிப்புணர்வு பிளஸ் அவங்களுக்கு உதவி ரெண்டுமே வந்து தேவைப்படுது. ஸோ இதுக்கு எல்லாரும் வந்து மேரத்தான்ல பங்கு பெற்று எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கறத ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். Thank you.
Doctor Kalyan Sundaram, paediatric cardiologist, GKNM ஹாஸ்பிட்டலில் 18 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். நாங்கள் நிறையா குழந்தைகள் வந்து இருதய நோயோடு இங்கே வர்றாங்க. ஸ்டாட்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 1000 குழந்தைகள் பிறந்தால் 8 குழந்தைகளுக்கு இருதய நோய் வருது. அது கிட்டத்தட்ட 5லேருந்து 6 குழந்தைகளுக்கு வந்து சிகிச்சை தேவைப்படுது. சிகிச்சைன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி பண்ணுறது, இன்னொன்று வந்து ஓப்பன் ஹார்ட் இல்லாமல் நரம்பு வழியாக போய் டிரான்ஸ்கெத்திட்டர் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க இங்கிலீஷில். ரெண்டு வகையாக பண்ணுறோம். ஸோ நாங்கள் எங்களுக்கு எல்லா எக்யூப்மெண்ட், எல்லா வசதி இருந்தாலும் பேஷண்ட் வரவங்க எல்லாமே அவங்களுக்கு ஒரு வசதி குறைபாடோடு வர்றாங்க. அவங்களுக்கு சிகிச்சை செய்ய தேவையான பண உதவி இல்லாதனால நாங்கள் பல வகையிலும் நாங்கள் பணம் திரட்டுவோம். அதாவது என்ஜிஓக்கள் மூலமாகவும் கவர்மெண்ட் சப்போர்ட் மூலமாகவும் செய்துட்ருக்கோம். பட் இருந்தாலும் சில குழந்தைகள் காம்ப்ளெக்ஸ் சர்ஜரிலாம் போகிறப்ப அந்த அமௌண்ட் பத்துறதில்ல, பற்றாக்குறை ஏற்படுது. ஸோ அதனால் இது இந்த ரன் ஃபார் மாரத்தான் மூலமாக இப்போ மூணாவது வருஷம் இப்போ ரன் பண்ணுறோம். அந்த கடந்த 2 வருஷமாக அந்த பணம் மூலமாக இப்போ நம்ம சிஓஆர் சொன்ன மாதிரி கடந்த வருஷம் 55 குழந்தைகளுக்கு பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இந்த வருஷம் அதே மாதிரி நம்ம நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது இன்னும் இதை விட அதிகமான குழந்தைகளுக்கு நாங்கள் உதவி செய்ய முடியும். ஸோ அதை நீங்கள் மீடியாக்கள் மூலமாக எல்லாத்துக்கும் மக்களுக்கு இப்போ கொண்டு சென்று நிறையா மக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க அது மூலமாக வர்ற நம்ம இந்த அமௌண்ட் வந்து ஏழை குழந்தைகளுக்கு வைத்தியத்துக்கு உதவியாக இருக்கும்.
Good morning to members of GKRM Hospital and invited guests and the press. It's my privilege to be here today. Of Run for Little Hearts Marathon is a compassionate movement with a powerful mission to give children treatment for childhood cancer. Last year, over 2,000 members participated in marathon and 55 children were benefited through the funds raised through the marathon. Your participation will turn kilometers. Let us run, not just for fitness, run for life. That's the mission, to treat children with heart defects and suffering from cancer.